நண்பர்களே, நிறைய பேர் நீங்கள் நம்ம DD Cattle feed எடுத்து பயன்படுத்திட்டு வர்றீங்க. ஒரு சிலர் அரைச்சதாக இல்லாமல் தானிய கலவையாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய கோரிக்கைக்குனுங்க HD Feeds அப்படின்ற பேரில் அடர் தீவனத்தை அரைக்காமல் தானிய கலவையாக உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஃபீடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் mineral mixture, liver tonic, calcium tonic இந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸை நீங்கள் தனியாக ஆட் பண்ணி கொடுக்கணும். எப்போவுமே நீங்கள் கொடுக்குற விலைக்கு ஒர்த்தாக தான் நம்ம ஃபீடு இருக்கும். அந்த வகையில் இந்த ஃபீடுமே நல்ல தரமான ரா மெட்டீரியல்ஸ் நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். நம்ம ஃபீடை பொறுத்த வரைக்கும் மக்காசோளம், வெள்ளை சோளம், சிவப்பு சோளம்னு சொல்லிட்டு தானிய வகைகள் மட்டும் இல்லாமல் உளுந்து, துவரை, பட்டாணின்னு சொல்லிட்டு பொட்டு வகைகளும் இதில் சேர்த்துருக்குறோம். பீன்ஸு, பட்டாணி, சுண்டல், கொள்ளு, நரிப்பயிறுன்னு சொல்லிட்டு பயிர் வகைகளும் இதில் வந்து சேர்த்து தர்றோம். குச்சி தீவனம், புண்ணாக்கு ஐட்டம், பருத்தி கொட்டை எல்லாமே இதில் சேர்ந்து வந்துடுது. சீசன் அவைலபிலிட்டி, மார்க்கெட் ரேட் பொறுத்து ஒரு சில ஐட்டங்கள் கூடலாம், குறையலாம். ஆனால் நம்ம ஃபீடை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 20% ப்ரோட்டீன் மெயின்டைன் ஆகும். அந்த மாதிரி தான் நம்ம ஃபீடை டிசைன் பண்ணியிருக்கிறோம். பல நாள் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு அப்புறம் இந்த ஃபீடு வெளியேறும். 6 கிலோ வரைக்குமே ஆவரேஜாக வெயிட் கெயின் நம்ம ரிசர்ச்சில் ஏறி இருக்குது. ஆனால் நீங்கள் சப்ளிமெண்ட்ஸு ஆட் பண்ணி கொடுக்கணும். விலை விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பி பயன்படுத்துங்க, நல்ல பயனை பெறுங்க. நன்றி, வணக்கம்.